சீனிவாசன், என்ன நடந்தது? முழுமையான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த புதூர் பகுதியை சேர்ந்தவர் ராமமூர்த்தி. இவர் பந்தல் அமைக்கக்கூடிய தொழிலை செய்து வருகிறார். இந்த நிலையில் வந்து இவர்களுக்கு இவருக்கு வந்து நேற்று வங்கியிலிருந்து ஒரு அழைப்பு வந்திருக்கிறது. அவர் உடனே வந்து அங்கு சென்று பார்த்தபோது இவருடைய பெயரில் வந்து சென்னையில் நிறுவனம் ஒன்று தொடங்கியுள்ளதாகவும் அவர் பெயரில் வந்து ஐந்து கோடி ரூபாய் ஜிஎஸ்டி நிலுவையில் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்கள். இதனால் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து போன ராமமூர்த்தி தன்னுடைய ஆதார் மற்றும் பான் கார்டுகளை போலியாக பயன்படுத்தி யாரோ மோசடி செய்துள்ளதை உணர்ந்த ராமமூர்த்தி உடனடியாக நகர காவல் நிலையத்தில் புகார் அளிக்க சென்றுள்ளார். அப்போது இந்த தொகை மிகவும் அதிகமாக உள்ளதால் வந்து இது குறித்து மாவட்ட குற்றப்பிரிவு காவல்துறையினரிடம் புகார் அளிக்கும்படி போலீசார் திருப்பி அனுப்பியுள்ளனர். அதே போன்று ஆம்பூர் மளிகைத்தோப்பு பகுதியை சேர்ந்த எழுபது வயது முதியவர் வேலாயுதம் வந்து காலனி தொழிற்சாலையில் கூலி தொழிலாக செய்துவிட்டு தற்போது பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஓய்வு பெற்று தற்போது இறுதி அறுவை சிகிச்சை செய்து கொண்டு வீட்டில் ஓய்வு எடுத்து வருகிறார். இந்த நிலையில் வந்து இவரது மனைவி உஷா காலனி தொழிற்சாலையில் பணிபுரிந்ததற்காக அவருக்கு மாதந்தோறும் பி எஃப் பென்ஷன் வந்து கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. நாளடைவில் உஷா இறந்துவிட்ட நிலையில் அவரது பி எஃப் பென்ஷன் பணத்தை கணவர் வேலாயுதம் வாங்கி வந்திருக்கிறார். கடந்த சில மாதங்களாக பென்ஷன் தொகை வராமல் இருந்ததால் சந்தேகம் சந்தேகமடைந்த வேலாயுதம் வந்து வங்கிக்கு சென்று நேரடியாக கேட்டபோது அவருக்கு ஒரு கோடியே பதினான்கு லட்சம் ஜிஎஸ்டி வரி செலுத்தாமல் நிலுவையில் உள்ளதாகவும் வங்கி கணக்கு முடக்கப்பட்டுள்ளதாகவும் வங்கி ஊழியர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் செய்வதறியாது தகித்த அந்த முதியவர் வேலாயுதம் வந்து வேலூரில் இருக்கக்கூடிய ஜிஎஸ்டி அலுவலகத்திற்கு நேரடியாக சென்று கேட்டபோது உள்ளூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கும்படி திருப்பி அனுப்பியிருக்கிறார்கள். இந்த நிலையில் வந்து இதனைத் தொடர்ந்து வேலாயுதம் நகர ஆம்பூர் நகர காவல் நிலையத்தில் வந்து புகார் அளிக்க சென்ற போது காவல்துறையினர் புகாரை வாங்க மறுத்து இது பொருளாதார குற்றப்பிரிவு அல்லது சென்னையில் உள்ள ஜிஎஸ்டி அலுவலகத்தில் தான் விசாரிக்கப்படும் என்று திருப்பி அனுப்பியிருக்கிறார்கள். தொடர்ந்து திருப்பத்தூர் மாவட்டம் முழுவதும் குறிப்பாக வாணியம்பாடி ஆம்பூர் பகுதிகளில் வந்து அதிக அளவில் வந்து தோல் காலனி தொழிற்சாலைகள் வந்து உள்ளதால் வந்து அதிக அளவில் கூலி தொழிலாளிகளின் ஆவணங்களை போலியாக பயன்படுத்தி அவர்களது பெயரில் வெளியூர்களில் போலியாக நிறுவனங்களை தொடங்கி அது போன்று ஜிஎஸ்டி வரி ஏய்ப்பு செய்து மோசடியில் ஈடுபட்டு வரக்கூடிய சம்பவங்கள் தொடர்கதையாக இருக்கிறது. கூலி வேலை செய்து வருபவர்களின் ஆதார் மற்றும் பான் கார்டுகளை போலியாக பயன்படுத்தி ஜிஎஸ்டி வரி ஏய்ப்பு செய்வதால் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் வங்கி கணக்கு முடக்கப்படுகிறது. இதனால் வந்து தங்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்பட்டு எங்கு சென்று முறையிடுவது என்று தெரியாமல் காவல் நிலையம், ஜிஎஸ்டி அலுவலகம் என அலைந்து வருகிறார்கள். இது போன்ற ஆவண மோசடியில் ஈடுபடும் நபர்களை கண்டறிந்து அவர்கள் மீது கடுமையான நடக்க எடு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி சீனிவாசன்.
வாணியம்பாடி திருமஞ்சோலை பகுதியை சேர்ந்தவன். நான் ஒளி ஒளி பந்தல் அமைப்பு தொழில் செஞ்சு வரேன். நேற்று தமிழ்நாடு கிராம வங்கியிலிருந்து மேனேஜர் கூப்பிட்டாரு. அதுக்கு போனதுக்கு அஞ்சு கோடி ரூபாய் வரி கட்ட சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் பார்த்தா லெட்ரு வந்து சென்னையிலேருந்து லெட்ரு வந்துருந்துச்சு. அந்த லெட்டரை எடுத்துன்னு வந்து அதுக்கப்புறம் வாணியம்பாடி டவுன் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அங்கே வந்து அங்கேருந்து திருப்பத்தூர் எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த கடிதம் வந்ததுலேருந்து தூக்கம் இல்லாமல் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கேன். அது Aadhaar card, PAN card, bank book ஆகியவற்றை பயன்படுத்தி சென்னையில் ஒரு நிறுவனம் ஆரம்பித்து என் பேரில் மோசடி பண்ணி நடத்தி வந்திருக்காங்க. இது நடத்தினவங்களையும் சரி, என்னோட ஆதார் கார்டு, பேன் கார்டு ஆகியவற்றை தவறாக பயன்படுத்துபவர்களையும் கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ராம்மூர்த்தி என்பவர் ஒளி ஒளி பந்தல் அமைப்பாளர். கடந்த நாற்பது வருடங்களாக ஒளி ஒளி பந்தல் அமைத்துக் கொண்டு இருக்கிறார். இவருக்கு நேற்று முன்தினம் ஐந்து கோடி ரூபாய் ஜிஎஸ்டி கட்ட வேண்டும் என்று பல்லவன் வங்கியிலிருந்து போன் செய்து அழைத்தார்கள். வீட்டுக்கு போனால் வீட்டையும் நோட்டீஸ் வந்து இருந்தது. அதை பார்த்து பல்லவன் வங்கியில் போனால் சுமார் இருநூறு முந்நூறு கோடி ரூபாய்க்கு சென்னையில் உன் பேரில் ஒரு கம்பெனி ஆரம்பித்து நீ தொழில் செய்து இருக்கிறாய், அதற்கான ஜிஎஸ்டி பாக்கி அஞ்சு கோடி ரூபாய் கட்ட வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த மன உளைச்சலில் பிபி அவருக்கு அதிகமாய் நேற்று ஆஸ்பத்திரியில் இருந்து வீட்டுக்கு சென்றுள்ளார். இந்த செயலை இது வாணியம்பாடி, ஆம்பூர், பேரணாம்பட்டு பகுதிகளில் பிரியாணி செய்பவர்களுக்கும் கூலி வேலை செய்பவர்களுக்கும் அனைவருக்கும் அஞ்சு கோடி பத்து கோடி என்று வந்து கொண்டே இருக்கிறது நோட்டீஸ். இது யார் செய்திருந்தாலும் இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வாணியம்பாடி மக்களின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
படகுகளுக்கு பூஜை.